அவர்கள் பூவாணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. கண்ணன் பி கண்ணன் பூவாணி. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு ரூபாய் 20,000 வழங்குவர் ஏ காசி அவர்கள் பூவாணி. ஆமா, சிறிய மாட்டுக்கு முதல் பரிசு ஏ காசி அவர்கள் பூவாணி அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு அன்புக்கனி பூவாணி ஜி கோபி அவர்கள் எம்ஜி கனி கேப்ஸ் பூவாணி. இரண்டு பேருக்கும் போடுங்க. மூன்றாவது பரிசு ஊர் பொதுமக்கள் ஆட்டோ சுரேஷ் அக்காராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. பிற நடு கொடி கொடுக்கும் சாரதிக்கு ராஜன் பூவாணி அவர்களுக்கு மா ராஜன்.
வெயில் முத்து சாஸ்தா துணை செல்வி மகாபில்டர்ஸ் வெட்டிய பந்து எம் கண்ணன் நாகம்பட்டி. இரண்டாம் ஒன்று வழங்குவோர் திரு ஐ லட்சுமண பெருமாள் BA அவர்கள், அதிமுக ஒன்றிய செயலாளர், முன்னாள் துணை சேர்மன் செக்காரக்குடி. அந்த பரிசினை தட்டி சென்றது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். காளைகள் வளர்ப்பது தூத்துக்குடி மாவட்ட செயலாளர். மூன்றாவது பரிசு ரூபாய் 20,001 வழங்குவர் திரு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம், தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழக செயலாளர். அந்த பரிசினை தட்டி சென்றது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் RS Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram. Thoothukudi மாவட்ட வீர விளையாட்டு கழக துணை பொருளாளர். நான்காவது பரிசாக ரூபாய் 5000 வழங்குவோர் திரு பி கண்ணன் அவர்கள் பூவாணி. அந்த பரிசினை தட்டி சென்றது காணியாள மாடசாமி துணை உதயம் துரைப்பாண்டி நாளந்துரா நெல்லையப்பர் யாதவ் திருச்செந்தூர். நடுமாட்டில் கொடி பரிசு, நடுமாட்டில் கொடி பரிசு ரூபாய் 1500 வழங்குவோர் திரு மா ராஜன் அவர்கள் பூவாணி. அந்த பரிசினை தட்டி சென்றது சக்கமால்புரம் செல்வம். வாராப்பா வாராப்பா வாராப்பா. கொடிக்கு மட்டும்தான், எல்லைக்கு கிடையாது. நடுமாட்டில் கொடி பரிசு ரூபாய் 1500 வழங்குவர் திரு மா ராஜன் பூவாணி அவர்கள். அந்த பரிசினை தட்டி சென்றது சாரதி சக்கமால்புரம் செல்வம். இந்த வண்டாப்புல இங்க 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 இங்க.
சிறிய மாட்டில் முதல் பரிசு ரூபாய் 20,001 வழங்குவர் திரு ஏ காசி அவர்கள் பூவாணி. சென்றது ஜாகீர் ஹுசேன் கசன் பூலாங்கல் 18ஆம் படி கருப்பசாமி துணை மகேந்திரன் சங்கரப்பேரி.
பாத்து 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 பாத்து. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இரண்டாவது பரிசாக ரூபாய் 15,001 வழங்குபவர் திரு ஆர் அன்புக்கனி பூவானி அண்ட் திரு கோபி அவர்கள் GM கனி கேப்ஸ் பூவானி. அந்த பரிசினை தட்டி சென்றது கண்கொடுத்த அம்மன் துணை வேல்முருகன் கீழநத்தம், ஓட்டக்காரன் வசந்தி தேவி காரசேரி, MC Murugesapandi Airanpatti.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. ம்.
ஊர் பொதுமக்கள் பூவானி. அந்த பரிசு பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் நொச்சிக்குளம்.
அண்ணா இங்க வந்து
ஊர் பொதுமக்கள் பூவானி. அந்த பரிசினை தட்டி சென்றது. நான்காம் பரிசாக ரூபாய் 4000 வழங்குவர் திரு ஆட்டோ எஸ் சுரேஷ் அவர்கள் அக்காநாயக்கன்பட்டி பாக்கியம் கச்சேரி தலைவரும் மேகலிங்க நினைவாக கருப்பசாமி VS Melamaruthur.
சட்டை கிட்டே போட்டு வாங்க.
நம்ம சிடி இருக்காப்புல சார், நம்ம சொந்த சிடி.
அண்ணா இங்க பாருங்க.
பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணா இங்க பாருங்க.
திரு முனிஸ் பிஏபிஎல் வழக்கறிஞர் அவர்கள் திரு கோபி அவர்களுக்கு இந்த விழாவினை சிறப்பாக ஆரம்பித்து நடத்தி கொடுத்தவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இவ்விழாவிற்கு.